நம் மகளாகிய சுந்தரியை பெண் கேட்பதற்காக 7 லட்சம் ஒட்டகத்தின் மீதிலே பொன் பொருளை எல்லாம் ஏற்றி கொண்டு வரானுவன்.
ஓஹோ, சரி, அப்படியா?
ஆனா இன்னைக்கு அவனு என்ன பங்கப்பட போறானு தெரியுமா?
சொல்லுங்க சாமி.
டேய், சந்திரகுல மன்னன் அவனே
காய் கேட்டாங்க அக்கா.
பங்கப்பட செய்ய போறேன். சந்திரகுல மன்னன் என்று சொல்லக்கூடிய துரியோதனன் இன்னைக்கு பங்கப்பட்டு போ.
மாமா துவாரபுரி வந்துட்டோம்.
ஏய் தள்ளிப்போ தள்ளிப்போ,
துவாரகாபுரி வந்து விட்டோம்.
அப்படி வை, அப்படி வை.
ஆமா, துவாரபுரி வந்த உடனே 4 பேர் போய் சொம்பம் போட வேண்டும். நீ போய் போடு சொன்னாங்களே.
ஆமா.
கொட முடியாரா? தள்ளி வா தள்ளி வா.
டேய் போடா, அப்படி போ.
ஆ
முன்னால போய் அப்படி இந்தாடா, அப்படி போ, அப்படி போ, வெள்ள பாலாட்டம் நிக்காத, அப்படி போ.
ஏய், செல்ல வீடியோ எடுக்கிறாங்க, கசாம தான் எதுவும் பண்ணாதீங்க.
டேய்
ஆ
வச்சு வந்துருவான்.
துரியோதன முதல் நிகர்ந்த கடை ஜகுனி வரைக்கும் கும்பலா வந்துக்கிறோம்.
ஆஹா கடை ஆமா.
இப்ப என்ன சொல்ற, உங்க அண்ணன் ஜகுனி வந்துக்கிறாருன்னு போய் சொல்லு போ.
ஆ ஐயா பகவானே, உங்க அண்ணன் சகுனி உன்னை தேடி வருகிறார்.
ஆறுது காந்தாரதா சாதிபதி எங்க அண்ணன் சகுனி.
ஆமா. ஆ
எங்க அண்ணன் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
ஆஹா
காந்தார தேசாதிபதி என்றால் இந்த அகிலமும் நடுங்கு எங்க அண்ணனை பார்த்து.
ஆஹா ஆமா.
அப்பேற்பட்ட எங்க அண்ணன் இந்த ஏழையின் குடிசையை தேடி அவர் வர தகுமா?
ஆ தேடி தகுமா?
அவன் என்ன சொல்றான் பாத்தியா?
டேய் டேய், கொஞ்சம் கம்முனு, கொஞ்சம் கம்முனு, நீ நச்சு போற, எதுவும் பேசாதீங்க, கம்முனு.
வர தகுமா அவன் சொல்லக்கூடிய வார்த்தை உங்களுக்கு புரியுதா? எங்க அண்ணன் ஜகுனி வர தகுமோ, அப்ப நான் வரக்கூடாதா? ஏண்டா ஆகட்டும்.
என்னடா?
இன்னும் கரடி நகரத்தில் இருக்கும்படியான மாரிமுத்து என்று சொல்லக்கூடிய, அது அந்த அம்மா பேர் வைத்த மாரிமுத்து ஐயா அவர்கள் எமக்காக வேண்டி 50 ரூபாய் அளித்திருக்கிறார்.
ஆஹா ஆஹா பேச்சு ஆய் அவர்கள்
அவர்கள் குடும்பத்தில் எம்பெருமான் நாராயணனும் அந்த மகமாறி இருந்து நீண்ட ஆயுளும் நிரந்தர செல்வமும் பெற்று வாழ வேண்டும்.
ஆ ஆ
சுபஜெயம்.
ஜெயம்.
அப்ப அண்ணா பாருங்கள், தாசம் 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 தாசம்.
பாருங்கள் பாருங்கள். தாசம் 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 தாசம்.
அண்ணா வந்தானா
அவன் கும்பிடுறது உங்களுக்கு தெரியுதா?
என்னண்ணா
நான் பாத்துருக்கிறீங்களா? அவன் கும்பிடுறது உங்களுக்கு தெரியுதா? நான் இன்னுமோ செத்துட்டோம் பகுது என்ன நீ போறாடோ அப்படின்னு கையை ரெண்டு தூக்கி பத்துவாங்க.
அண்ணா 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 பேச முடியல.
அந்த மாதிரி இனிமே கையை தூக்கிடுவாங்க.
என்னால நான் கும்பிடு தவறா தெரியுதா?
இது தவறா தெரியுது.
சரி, வேற விதமா.
வேற விதமா கும்பிடுறான் நல்லா மணக்கமா.
அண்ணா வந்தானா வந்தானா அண்ணா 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 வந்தானா வந்தானா உன்னை செந்தா.
மாநேரம் உட்காந்து ஆட்டம் பாக்குறீன்னு அவன் கும்பிடுறது உனக்கு தெரியுதா? எனக்கு ஒரு ஆளுக்கு தான் தெரியும். நான் இனிமோ செத்து பாடை கட்டி தூக்கின்னு போகக்குள்ள இந்த பேர மக்களே தாத்தா தாய் தாப்பா அவங்க இவங்க புறா பேரை ஊந்து கும்பிடுவாங்களா என்ன என்னால அந்த பாவாடில ஊந்து கும்பிடுவாங்க பத்தி. அது போல நான் செத்தா போட்டோம் பாவாடில ஊந்து கும்பிடுறேன்.
சரி, நான் எப்படி கும்பிட்டாலும் உனக்கு தவறா தெரியுது.
இந்த மரங்களாம் சரிப்படாது. ஆமா
உங்களுடைய பாதத்தில் உன் தம்பி கிருஷ்ணன் ஒரு கோடி வணக்கம்.
ஏது ஐயா வாயு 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 வாயு
வாய் எல்லாம் வேணாம், இறங்கு பார்த்து இறங்கு. என்ன பிறந்துருமா
கிருஷ்ணா, ஏ கிருஷ்ணா, நான் மட்டுமா வந்துக்கிறேன்?
அண்ணா? அப்புறம் யாரு அரவ கொடியோனா?
உனக்கு விஷயம் தெரியுமா? அறுவ கொடியோர் துரியோதனே ஐயா செத்தா போட்டாமா அம்மாரிமாவ வந்துக்கிறான்.
ஏன் நல்லதானா இருந்தா? அப்புறம் என்ன அண்ணா? டில்லி பாட்சா அரவ கொடியோன், தனரேக உடையோன், பூச்சக்கர உடையோன், அவன் சிரம் யாருக்கு வணங்கா முடியோன்.
இல்லை வச்சார் அரவ கொடியோர் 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 முடியோர்
66,000 வீதி, 66,000 வீடு, சதுரத்துக்கு சதுரமான நாடு.
வீடு வீடு நாடு.
இரு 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 பேசாத.
பேச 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 ஒரு நேரம் போல கொண்ட இருக்காது.
4,60,32,000 வீட்டுக்கு சொந்தக்காரன் நம்ம மருமக பிள்ளை.
சொந்தக்காரன் துரியோதன. துரியோதன யார் யாரு யார கேக்குறப்ப?
ஆட அறிவு கட்டவன, ஆட கம்மியாட்டி. இல்ல
ஆஹா, இப்ப நீ கேட்ட கேள்வி யார கேட்ட?
இல்லன்னா நான் ஒன்ன கேட்க முடியுமா?
ஆஹா, கரெக்டா சொல்ல வரு, ஒண்ணு பொறுப்பா சொல்லுடா நீ.
நம்ம கூட இருக்கிற பையனை நான் பேசுறேன்.
அந்த பையனை
நேரம் என் மருமக பிள்ளை வந்து முன்னாடி நிக்குது, நம்ம உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறோம்.
ஆஹா
அது என்ன நினைக்கும்?
ஆமா,
அப்பேற்பட்ட மருமக பிள்ளையை விட்டுட்டு நீ வரலாமா?
விட்டு விட்டு
முதல்ல மருமக பிள்ளைய வர சொல்லு, சின்ன மாமனார அமர்ந்திருக்காரு சொல்லுடா.
சொல்லிடுறேன். ஏ துரியோதனா வா இப்படி.
மாமா, அத வந்துட்டேன் மாமா.
துரியோதனா, எத்தனையோ பேரு குடும்பம் கெடுக்கிற கமிண்டாடி இருப்பான், அதை போல ஆள் நான் கிடையாது.
மாமா, ஆமா மாமா, உண்மைதான் மாமா.
உன் குடும்பம் நல்லா இருக்கணும், எனக்கு ஒரு வேலை சோறு கிடைக்கணும் மாதிரி மாமனே.
கிடைக்கணும் கிடைக்கணும்.
அன்னைக்கு நான் என்ன சொன்னேன், நீங்க ஐவராஜாக்களை வளர்ந்துக்கு போட்டானுங்க.
போயிட்டாங்க.
எப்படியா இருந்தாலும் கிருஷ்ண வீட்டுல ஒரு பொண்ணு வச்சலாம் சுந்தரிக்குது, அந்த பொண்ணை கேட்டு நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம்னா பையனுக்கு எப்படியா இருந்தாலும் இவனும் வந்து பங்குல சேர்ந்துருவான், நானும் உன் பங்குல இருக்கிறேன்.
ஆமா, நம்ம பங்களா சேர்ந்துருவாரு. ஆமா, லேசா.
லேசா ஐவ ராஜாக்களை காட்டா வாயில விட்டு கிடச்சிருவான். போயடி உன் பொண்ணு என்னடா கோபத்துல சொல்றான்.
என் பொண்டாட்டி உனக்கு என்ன வேணும்?
அதனால எப்படியா இருந்தாலும் ஐவராஜா செத்துருவானுங்க, அந்த நாடு பூரா நம்மளுக்கே சொந்தம்.
ஆஹா, செத்து விடுவானுவ. நானே ஒருவனே ஆளணும்.
அதனால கொஞ்சம் சும்மாவா வந்துக்கிறோம். நம்ம 7 லட்சம் ஒட்டகத்துல பொன் பொருளா ஏத்திட்டு வந்திருக்கிறோம்.
ஏன் ஏத்தின்னு வந்துக்கிறோம்.
நீ போய் மாமனார பாரு, அப்புறம் பேசிக்க போ.
பாக்குறேன். ஓஹோ, பாத்துட்டு வரேன்.
நான் என்ன ஆளு
ஓஹோ மாமா,
வாருங்கள் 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 மருமகனே வாருங்கள்.
மாமா, மாமா, ஐயா கஞ்சனை
தாசம்
கஞ்சனை
கார்முகில் வண்ணா போற்றி.
கஞ்சனை வளர்த்தமானே கார்முகில் வந்தா போற்றி
ஐயா பஞ்சாயுதனே உந்தன் பாதமே போற்றி போற்றி. மாமா, தங்களுடைய பாதத்திற்கு துரியோதனன் யாருக்கும் வணங்கா முடியோன்.
அடேப்பா,
தங்களுடைய திருவடிக்கு வணங்கி உங்கள் பாதத்திற்கு வணக்கம் மாமா.
அடாடாடாடா, யாருக்கும் வணங்காத சிரம்
இந்த யாருக்கும் வணங்காத சிரம் உங்களுடைய பாதத்துக்கு வணங்குகிறேன் மாமா.
பகவானுக்கு வணங்குதா?
ஆமா மாமா.
எப்ப சந்திர குல மணி தீபா,
அதான் பாரு.
பருத்தி ஏந்திருக்கா? கொஞ்சம் பேசாம
எப்ப சந்திர குல மணி தீபா, ஒருவர் தாவில்லாத துரிய பூபா.
கொஞ்சம் பேசாம இரு.
அப்ப வந்தையர் பாதத்தை சொந்தமாய் பணிந்ததால், அப்ப வந்தையர் பாதத்தை சொந்தமாய் பணிந்ததால் ஆண்டவர் அருள்பட்டு மோசமான.
மாமா ஆஹா, அப்படியே அப்படியே ஆகட்டும் மாமா.
பாதத்தை நல்லபடியாக வளவனாக வாழ்ந்திருப்பாய்.
மாமா
காரணம் ஒண்ணு அண்ணா,
கிருஷ்ணா
ரெண்டு பேரும் தான் வந்தீங்களா இல்ல?
யா அதெல்லாம் கூட்டம் நிறைய வந்துக்குதுடா.
அப்படியா? சரி சரி, அது அப்புறம் சரி
அது அப்புறம் பேசிக்கணும். நாங்க எங்க வந்தா துரியோதனா சொன்னியா? காது கடிச்சியா?
சொல்றேன் மாமா.
சரி, அப்புறம் பாத்துக்கலாம். அப்ப வந்தாகோ கவலை இல்லாத
ஆஹா,
கபடில்லாத
நீ மதிகூல துரியா வாழி
மதிகுல துரியாளி
மிஞ்சிய கீர்த்தி மன்னா
மிஞ்சிய கீர்த்தி மன்னா
இங்கு வந்ததை விளம்புவாய் வந்த சேதி. ஏன்னா இங்க எதற்காக வந்த காரணம் என்ன?
மாமா உங்களை தேடி எதற்காக வந்திருக்கோம் தெரியுமா மாமா?
வந்த விவரம் என்ன மாமா?
எம்பெருமானே சொல்லை கேளாய்,
என் பேர் சொல்ல கேளோ.
எம்பெருமானே சொல்லை கேளாய்.
லக்குண அமைந்தனுக்கு
லக்ஷ்மணன் மைகனுக்கு
என் மகன் லக்குணர்க்கு
உமது செல்வி அழகுள்ள சுந்தரியை வேண்டி
உமது அழகுள்ள சுந்தரியை வேண்டி
இன்பமா இங்கு வந்தோம்.
இன்பமா இங்கு வந்தோம்.
இதயமும் களிப்புண்டாகி
என் இதயமும் களிப்புண்டாகி.
இதயமும் களிப்புண்டாகி
ஐயா தாரும் தாம்பூலம் இப்போவே, நந்தா முகுந்தா தாரும் தாம்பூலம் இப்போவே, தாரும் தாம்பூலம் இப்போ
இவனை கொஞ்சம் லைட்டாக விடு. இவனை கொஞ்சம் லைட்டாக தள்ள சொல்லு.
தாரும் தாம்பூலம் இப்போ பாரோர திசைக்கு
கொஞ்சம் லைட்டாக தள்ளு.
பேரும் மாமா மாமா உங்களை தேடி எதற்காக வந்திருக்கிறோம்? எமது மகனா இருக்கக்கூடிய லட்சுமண குமாரனுக்கு உமது மகளா இருக்கக்கூடிய வச்சலா எனும் சுந்தரியை பெண் கேட்டு வந்திருக்கிறோம் மாமா.
அண்ணா, இங்க ஆட்டம் பாக்குறீங்களே, இந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் யாருக்காவது கிடைக்குமா?
கிருஷ்ணா, பின்னா
அந்த அதிர்ஷ்டம் எனக்கு கிடைக்குதுன்னா அண்ணா, இதெல்லாம் யாரால?
பின்ன யாரால அது? யாரால?
ஒன்னாலண்ணா.
பின்ன என்ன சாதாரண ஆளா நானு?
நான் பட்ட கடனை நீ அடைகிற மாதிரி தெரியுதுண்ணா.
நீ பட்ட நாம் பண்ணி பட்ட கடன்
இல்லன்னா ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
என்னே ஏ
ஏன்னு கேட்டா,
அவ்வளவு பூரிப்பு சந்தோஷம்.
ஒரு ஏழையின் குடிசையில வாழக்கூடியவன் நான்.
நீங்க
ஏதோ நாலு ஆட்டு குட்டி வச்சுக்கிட்டு ஏதோ போய்ச்சிட்டு இருக்கிறேன்.
ஆமா,
டில்லி பாட்சா 66,000 வீதி, 66,000 வீடு, 4,60,32,000 வீட்டுக்கு சொந்தக்காரன்.
வீடு சொந்தக்கார
என்னையும் மதிச்சு பேசாதே, என்னையும் மதிச்சு என் பொண்ணை கேட்பதற்காக வந்திருக்கிறீங்களே.
மதிச்சு ஏய் ஆஹா ஆஹா
அப்ப மறுமலர் மார்பா உந்தன்
மறுமலர் மார்பா
மார்பா உந்தன்
உந்தன் மகனுக்கு என் மகளை வேண்டி,
உனது மகளுக்கு என் மகனை வேண்டி
இப்ப நீ வருகவே என் மனம் மகிழ்ந்தேன்.
மருகவை மனமகிழ்ந்தேன்.
நீங்க வந்த உடனே என் மனம் ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு.
பின்னா
சரி மாமா.
வந்ததே போதும் பெண்ணை, பெண்ணின் இருதய மனங்களிக்க.
வந்தவை போதும் என்னை இருதயம் மனந்தளிக்க
துரியோதனா மாமா அண்ணா
மாமா
கிருஷ்ணா
துரியோதனா, நீ என்ன பரியம் தருவாய்?
மாமா
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன பரியம் தருவாய்?
என்ன
எனக்கு பரியம் என்ன கொடுப்பீங்க?
மாமா, நீ சொன்னது சரியா போச்சு மாமா.
நான் என்ன சொன்னேன்? அவன் முன்ன பின்ன பவுனு பாத்திருக்க மாட்டான்.
ஓஹோ
7 லட்சம் ஒட்டகத்துல பொன் பொருளை ஏத்திட்டு போன உடனே அவன் என்ன கேக்குறான் பத்தியா?
ஆமா.
பொண்ணு தர்றன்னு சொல்லிட்டான்.
சரி மாமா.
அந்த மாதிரி வாயை திறக்கூடாது என்கிட்ட. எப்படி கண்டாசுர மாதிரி இருக்கு தெரியுமா?
மாமா என்ன பையன் கேக்குறீங்களா? இதோ பார்த்தீர்களா மாமா? ஐயா 7 லட்சம் ஒட்டகத்தில் ஏற்றி வந்தேன் பொன்னை எல்லாம். 7 லட்சம் ஒட்டகத்தில் ஏற்றி வந்தேன் பொன்னை எல்லாம்.
7 லட்சம் ஒட்டகத்தில் ஏற்றி வந்தா பொண்ணை எல்லாம்,
பொன்னை எல்லாம் ஒப்பு கொள்ளையா நந்தா முகுந்தா, பொன்னை எல்லாம் ஒப்பு கொள்ளையா,
பொண்ணை எல்லாம் ஒப்புக்கொள்ளையா நந்தாமு வந்தா பொண்ணை எல்லாம் ஒப்புக்கொள்ளையா.
பொன்னை எல்லாம் ஒப்பு கொள்ளையா நந்தா முகுந்தா, பொன்னை எல்லாம் ஒப்பு கொள்ளையா. மாமா இதோ பார்த்தீர்களா? 7 லட்சம் ஒட்டகத்திலே பொன் பொருள் அனைத்தும் ஏற்றி கொண்டு வந்திருக்கிறோம் மாமா.
அண்ணா அண்ணா அண்ணா, அதோ வரிசை வரிசையா நிக்குது அண்ணா, அதெல்லாம் கழுது அண்ணா.
ஓ அச்சா மயிரில் இருக்கிறான் மாமா.
மாமா
அவன் என்ன சொல்றான் தெரியுதா?
என்ன மாமா சொல்றாரு?
அந்த கடைசியில இருந்து இந்த கடைசி வரைக்கும் நிக்குது பூரா கைதியா.
ஓஹோ.
அது கைதே இல்ல, நம்மள சொல்றான் கைதுன்னு.
அப்பே மாமா அதுக்கு தான் மாமா அந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நானு.
அப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க கொண்டு வந்த பொண்ணை எல்லாம் இப்ப நான் சோதித்து பார்க்க வேண்டும்.
ஒழுங்கா பேசு. என்ன பார்க்க போற? என்னடா பார்க்க போற?
ஆபத்து கொட்டுங்க பாப்போம்.
கொட்டுறா வாடாங்க மாமா வாடா.
ம்.
நீ இல்ல கொட்டுறா, நீ கொட்டு கொட்டுறாங்க. வாயாளி உங்க பொண்ணு கொட்டுறாங்க. ஏன்?
ஏய் ஏய் ஈரா ஆஃப் பண்ணாத.
போடுறேன்.